Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நிரந்தர ஆளுநராக இல்லாமல் கேஷுவல் லேபராக இருப்பதால் மனம் ஏற்க மறுத்து சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளிநடப்பு செய்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த குளறுபடிகளுக்கு ஆளுநரே பொறுப்பு என திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி பேட்டியளித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவரிடம் ஆளுநர் விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதவிக்காலம் முடிவடைந்த ஆளுநர் ஆர்.என். ரவி, தமிழ்நாட்டில் தற்போது கேஷுவல் லேபர் மட்டுமே, நிரந்தர ஆளுநர் கிடையாது என்றார். நிரந்தர ஆளுநராக இல்லாதபோது நாம் ஏன் ஆளுநர் உரையை வாசிக்க வேண்டுமென மனம் ஏற்க மறுத்து அவரே வெளிநடப்பு செய்துவிட்டார் என தெரிவித்தார். பெரியாரை விடவா மற்றவர்கள் தமிழ்த்தாயை அவமதித்து விட்டார்கள் என அர்ஜுன் சம்பத் கூறியது பற்றிய கேள்விக்கு அர்த்தமுள்ளவர்கள் பேசினால் பதில் கூறலாம், தான் தோன்றித்தனமாக பேசுபவர்களுக்கு எல்லாம் பதிலளிக்க முடியாது எனவும், பெரியாரை பழித்தவன் இந்த நாட்டில் இருக்க முடியாது என்றும், பெரியாரை பழித்தவனை மனிதனாக ஏற்க முடியாது என தெரிவித்தார். பல்கலைக்கழக மானியக்குழு சட்ட திருத்தம் தொடர்பான கேள்விக்கு துணைவேந்தரை நியமிக்காததால் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டன எனவும், இவற்றுக்கெல்லாம் காரணம் ஆளுநர்தான் என இப்போது ஒப்புக்கொள்கிறீர்களா என ஆர்.எஸ். பாரதி கேள்வி எழுப்பினார். தற்போது ஸ்டாலின் வலியுறுத்துவதைப் போல ஜெயலலிதாவும் துணைவேந்தர்களை மாநில அரசுகளே நியமனம் செய்ய வேண்டுமென கூறியிருந்தார் என்றும், இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் பலர் பேசுவதாக ஆர்.எஸ். பாரதி சாடினார்.